ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் பாவக்காய் எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் 2 பாவக்காய் எடுத்துக்கிறேன். பாவக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண பாவக்காவில் நம்ம உப்புத்தூள் 2 ஸ்பூனை போட்டு நல்லா குலுக்கி ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே வச்சுருவோம். பாவக்காயில் உள்ள கசப்பெல்லாம் அந்த உப்பு எடுத்துடும். இது வந்து ஒரு டிப்ஸாக வச்சுக்கோங்க. பாவக்காய் வந்து நமக்கு கசப்பே இல்லாக்கட்டி உப்பை போட்டு பரட்டி வச்சா பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இதை வந்து நான் வேக வச்சு தான் இப்போ பொரியல் பண்ண போகிறேன். இப்போ சட்டியில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி இந்த பாவக்காக நல்லா வேக வச்சுடுவோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம வெங்காயம் ஒரு 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அது கூட போட்டுக்குவோம். நல்லா வதக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் அது கூட நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி முடிஞ்சோன்னா நம்ம வேக வச்ச பாவக்காவை அதில் தூக்கி கொட்டி அதையும் நல்லா வெங்காயம் பாவக்காய் எல்லாம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு பாவக்காய் வதக்கணும்னா நமக்கு எண்ணெய் வந்து அதிகம் செல்லாது, கொஞ்சமாக தான் ஆயில் செல்லும். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்குவோம். ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். ரொம்ப உரப்பு வேணாம். பொரியலுக்கு வந்து ரொம்ப உரப்பு இருந்தால் அது நம்மளால் சாப்பிட முடியாது. கொஞ்சமாக தான் போட்டுக்கணும்.
நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இது வந்து நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு அப்படியே நல்லா வேக விடுவோம். கொஞ்சம் மூடி போட்டு. அடுப்பு சிம்மில் இருந்தால் போதும். சிம்மில் இருந்தாவே அது வெந்துடும் பாவக்காய்.
நல்லா அப்படியே அது எண்ணெயிலேயே வேகட்டும். நம்ம மூடி போட்டுருவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்குவோம். நான் ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை தேங்காவோட நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.